ஒரு ஊர்ல லதான்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் ஒரு நாள் வீட்டிற்கு உணவு பார்சல் செய்திருந்தாள். அது வந்த பிறகு அதனை பிரித்து பார்த்தால் அதில்தான் ஆர்டர் செய்த உணவு இல்லை. அதற்கு பதிலாக எம்டியான ஒரு பாக்ஸ் இருந்தது. அதில் உங்களுக்கு தேவையான உணவை அதில் எழுதி போடுங்கள், கிடைக்கும் என்று இருந்தது. உடனே அருகில் இருந்த ஒரு பேப்பரில் பிசா என்று எழுதி போட்டாள். உடனே பிசா வந்தது. பிறகு ஜூஸ் என்று எழுதி போட்டால் அதுவும் கிடைத்தது. பிறகு யோசித்து இந்த உலகத்தில் விலை அதிகமாக உணவை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தாள். ஆனால் அதை எழுதுவதற்கான பேப்பர் இல்லாமல் தேடி ஒரு நோட்டிலிருந்து ஒரு பேப்பரினை கிழித்து அதில் உலகில் மிக விலை உயர்ந்த உணவு என்று எழுதி அதில் போட்டால் அதேபோல உயர்ந்த உணவு கிடைத்தது. அதனை சாப்பிட்டு நண்பர்களுக்கு மொபைலில் வீடியோ எடுத்து ஷேர் செய்தால் பிறகு சிறிது நேரத்தில் மயங்கி கீழே விழுந்தாள். சிறிது நேரம் கழித்து கண் விழித்து அந்த பேப்பரை பார்த்தபோது அதில் பின்புறம் நல்ல தூக்கம் என்று எழுதியிருந்தது. அதனை பார்த்து ஆச்சரியமடைந்தால். இதுபோன்ற வீடியோக்களை பார்க்க vetriwonders YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும்.